வணக்கம். தென்றலோடாடும் நாணலே. உறவுகளையே வெறுக்கும் உறவுக்குள் வரும் பகை நிறைந்த கிராமத்து காதல் கதை. அத்தியாயம் ஒன்று. மறையப்போகும் மதியவனை காண ஆதவனோ ஆவலுடன் வெளியே வந்தது. அதனைக் கண்டு பறவைகளும் உற்சாக கூக்குரலிட்டு தங்களின் இரையை தேடி இருப்பிடத்தை விட்டு பறந்து சென்றது. விழி திறக்கும் அதிகாலை நேரம். அந்த கிராமத்தில் ஒரு வீட்டில் மட்டும் அழுகை சத்தம் ஓயாது ஒலித்துக் கொண்டிருந்தது. அத்தனை பேரும் பந்தலிட்ட அந்த வீட்டின் முன் அமர்ந்திருந்ததால் அந்த ஊரே வெறிச்சோடி கிடந்தது. மவராசன் இப்படி ரெண்டு பேரையும் அம்போன்னு விட்டுட்டு போய் சேர்ந்துட்டானே தலையில் அடித்துக்கொண்டு அங்கிருந்த ஒரு பாட்டி புலம்ப, இப்படியா சாவு வரணும், நேத்து கூட சித்தி சித்தின்னு பேசிட்டு போனானே என்று இன்னொருவர் புலம்பினார். ஐயோ ராசா கதறியவாறு யாரோ ஒரு வயதான பெண்மணி புலம்பிக் கொண்டு அந்த வீட்டிற்குள் நுழைய அனைத்தையும் கேட்டவாறு முழங்காலில் தன் முகத்தை மறைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள் நித்திலா. எல்லாருமே கதையை ஆரம்பிக்கும் போது நல்ல காரியத்தோடு தான் ஆரம்பிப்பாங்க. ஆனா இந்த இறப்புல தான் இந்த கதையே இருக்கு. அதனாலதான் நான் இப்படி ஆரம்பிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏலே கதிரு, நம்ம சங்கரங்கிட்ட சொல்லி காரியத்துக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ண சொல்லிட்டியா? அப்புறம் யாராவது கட்ட செலவு எழுத சொல்லு, போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்களாம், இப்பவே முடிச்சிடலாம், வச்சிருக்க வேண்டாம் சரியா என்று தன் மகனிடம் கத்தினார் ராஜேந்திரன். சரிங்கப்பா, நான் போய் பாக்குறேன் என்று அதற்கு பதில் கூறினான் கதிர்நிலவன். வெளியில் போடப்பட்டிருந்த இருக்கையில் அமர்ந்து தங்களுக்குள் பேசிக்கொண்டு ஆண்கள் இருக்க, உள்ளே பெண்களோ புடவை முந்தானையை பொத்திக் கொண்டு கண்ணீர் மல்க ஒப்பாரி வைத்துக் கொண்டிருந்தனர். ஏப்பா, மாணிக்கத்தோட சாவுக்கு அவன் தங்கச்சி மகன்தான் காரணம்னு நம்ம பெருமாள் சொல்லிக்கிட்டு இருக்கானே, உண்மையாவா? இருக்கும் இருக்கும், ரெண்டு குடும்பத்துக்கும் முன்னாடியில இருந்து ஆகாது. இதுல பஞ்சாயத்துல வச்சு வேற அவமானப்பட்டுட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம பண்ண வீட்டையா மகனுக்கு வேற மாணிக்க மகளை பேசினாங்களாமே, அந்த கோபமா கூட இருக்கும். அப்படித்தான் இருக்கும் பாரேன். ஒரே ஊர்ல இருந்துகிட்டு சொந்த அண்ணன் இறந்ததுக்கு அந்த வீட்டுல இருந்து யாரும் வரல பாரேன். அந்த பையனுக்கு கோவம் அதிகம்தான். ஒருவேளை பண்ணுனாலும் பண்ணியிருப்பான், மாமனையே கொலை பண்ணறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவன்தான் சித்தப்பா பண்ணுனா. நான் நேற்று சாயந்தரம் வயலு பக்கம் போனேன். அப்போ மாணிக்க மாமா அவனும் கிணத்து மேட்டுல நின்றுட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. எதையோ காரசாரமா அப்படி பேசுனாங்க. சரின்னு நானும் போயிட்டேன், எதுக்கு தேவையில்லாம நின்னுக்கிட்டு இருக்கணும்னு. அப்பதான் யாரும் இல்லாதன்னு நினைச்சு கொன்னு கிணத்துல தள்ளியிருப்பான் என்று அங்கே வந்த அந்த ஊர்க்காரன் பெருமாள் உரைக்க, அப்படியே அந்த செய்தி வீடு முழுவதும் மெல்ல மெல்ல காட்டுத்தீயாய் பரவ ஆரம்பித்தது.
உள்ளே அமர்ந்திருந்த மங்கையர்கள் அனைவருக்கும் பரவ அது நித்திலாவில் நித்திலாவின் காதிலும் நன்றாகவே விழுந்தது. தான் அணிந்திருந்த உடையை இறுக பற்றி அனைவரும் முகம் பார்க்க முடியாது தந்தையின் இறப்பிற்கு முழு காரணம் தான் என்ற உணர்வில் கலங்கினாள். அதே நேரம் ஆம்புலன்ஸும் அதனைத் தொடர்ந்து காரின் ஓசையும் கேட்க நித்திலாவை தவிர உள்ளே அழுது கொண்டிருந்த அனைவரும் வெளியே ஓடினர். கண்ணாடி பெட்டிக்குள் வெள்ளை துணி சுருட்டி சடலமாய் இறக்கிய தன் கணவனை கண்டதும் வீறிட்டு திலகவதி கத்த அங்கிருந்தவர்கள் தாங்கி பிடித்தனர் அவரை. நெற்றியில் திலகம் வைத்து முகத்தில் புன்னகை மின்ன மாலையுடன் கைவிளக்கின் வெளிச்சத்தில் புகைப்படத்தில் விற்று கொண்டிருந்தார் முத்துமாணிக்கம். அவரின் முன் உயிரில்லா உடம்பினை வெள்ளை துணியில் சுற்றி கொண்டு வந்து வைத்தனர். நடுமுற்றத்தில் அவரை வைத்துவிட்டு ஆண்கள் அனைவரும் வெளியேற அவர்களுடனே உள்ளே முத்துமாணிக்கத்தை தூக்கு வைத்த விஜயரூபன் விழிகளில் பாறாங்கல்லை போல் இறுகிப்போய் அமர்ந்திருந்த நித்திலா விழுந்தாள். அந்த இடத்தை விட்டு நகர கால்கள் மறுக்க அதற்கும் ஒவ்வொருவரும் மாலையை மாணிக்கத்துக்கு போட வந்தனர். விஜயரூபன் நிற்பதைக் கண்ட அவனின் தோழன் தனியன் திரும்பி அவனை இழுத்து கொண்டு சென்றான். ஐயோ என்னங்க இப்படி என்னை தனியா தவிக்க விட்டுட்டு அம்போன்னு போயிட்டீங்களே, எனக்கு நீ யாருமே இல்லையே, ஐயோ ஐயோ என்று தன் தலையிலும் நெஞ்சிலும் அடித்துக்கொண்டு கதறி கத்தி கண்ணீர் மல்க புலம்பிக் கொண்டிருந்தார் திலகவதி. இதுவரை யார் புலம்பியும் நிமிராமல் முழங்காலில் தன்னை மறைத்து கொண்டே அழுதவள் தன் அன்னையின் வார்த்தை இடியாய் செவியில் இறங்க கலங்கி விழிகளுடன் வேகமாய் நிமிர்ந்தாள் நித்திலா. தன் அன்னை தன்னை வெறுக்கும் அளவிற்கு தான் அப்படி என்ன செய்தோம்? நடந்த அனைத்திற்கும் தான் காரணம் இல்லை என்ற போதும் பெற்ற அன்னை கூட நம்பவில்லையே என்றால் தான் இருந்து என்ன பயன்? மனவோ என்னென்னவோ நினைக்க தந்தையிடம் தானும் சென்று விடலாம் என்றே முடிவு செய்தது. தந்தையின் முகத்தை மறைக்கும் அளவுக்கு மாலைகள் நிறைந்திருக்க அன்னையோ தந்தையை உலுக்கி புலம்பி கதறி அழுது கொண்டிருக்க மௌனமாய் விழிகளில் கண்ணீருடன் கரைந்தாள் நித்திலா. அவளின் அருகில் வந்து அமர்ந்த அவளின் அண்ணி கதிரின் மனைவி தாமரை ஆறுதலாய் கரங்களை பற்றி நித்திலா மனசு விட்டு அழுதுருமா என்க தன் அண்ணி கூறிய வார்த்தை செவியில் ஒலிக்க மனமோ வேண்டாமென மறுத்து மௌனமாய் தாமரையின் மடியில் தலை சாய்ந்தாள். கணவனை இழந்த திலகவதியின் கதறல் அதிகமாகிக் கொண்டே செல்ல இறுதிச் சடங்குக்கு தேவையான ஏற்பாடுகள் மாலை நெருங்கும் முன் முடிக்க வேண்டுமென்பதால் வேகமாக நடைபெற ஆரம்பித்தது. அதன் பின் முத்துமாணிக்கத்தை தூக்கி கொண்டு வெளியேற அங்கிருந்த சொந்தக்காரர்கள் அனைவரும் ஒப்பாரி வைத்து கத்த அனைத்தையும் தன் நெஞ்சுக்குள்ளே பூட்டினாள் நித்திலா.
நித்திலாவை அழைத்து கொண்டு வெளியே வந்து தாமரை தந்தைக்கு அவள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வைக்க உயிருள்ள பொம்மையைப் போல் சொல்வதை அனைத்தையும் சிவந்த விழிகளுடனே செய்தாள். கொட்டு முழங்க வீதியெல்லாம் பூக்கள் தூவ தந்தை என்ற முறையில் கதிரும் தனியனும் அனைத்தும் செய்தனர். முன்னே நின்று தன் தம்பியை விண்ணுலகம் செல்ல வணியை வழியனுப்பி வைத்தார் ராஜேந்திரன். மாணிக்கத்தை தூக்கி கொண்டு சென்றதும் வீட்டிலிருந்த பெண்கள் தலை முழுக இப்போதும் தாமரையை நித்திலாவுடன் இருந்து அவளுக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்தாள். ஒப்பாரி சத்தம் நின்று மௌன சத்தமும் முணுங்கல் சத்தமும் அந்த வீட்டில் ஒலிக்க இடுகாடு வரை சென்ற ஆண்களும் வந்து சேர்ந்தனர். இப்போது சொந்தங்கள் மட்டுமே இருக்க ஒரு முழு பொழுதும் சாப்பிடாமல் இருந்த திலகவதியையும் நித்திலாவையும் போராடி சிறிது உண்ண வைத்தனர். இதிலே மாலை நேரம் வந்திருக்க திடீரென்று வெளியே தன் அத்தையின் கதறல் சத்தமும் அதனைத் தொடர்ந்து தன் பெரியப்பாவின் கத்தலும் கேட்க மறுபடியும் புயல் வந்ததைப் போல் அனைவரும் வெளியே ஓடினர். நித்திலாவும் மெல்ல தளர்ந்த நடையுடன் வெளியே வர அங்கே பெரியப்பாவின் காலில் அத்தை விழுந்து கதறுவதைக் கண்டாள். ஐயோ அண்ணே, என் மகனுக்கும் இதுக்கும் எந்த சம்மதமும் இல்லைன்னே, அவன் அப்படி பண்ண மாட்டானே, நம்புங்கண்ணே, உன்னை கெஞ்சி கேட்கிறேனே, என் பையனை வெளியே விட சொல்லுனே என்று மகாலட்சுமி கதற. ஏ என்ன நாடகம் ஆடுறியா? முதல்ல இங்கிருந்து போ, உன்னோட புத்தி என்னன்னு இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, போடி முதல்ல. விஷத்தை கக்கி கொண்டு ராஜேந்திரன் தன் தங்கையிடம் கத்தினார். நான் பண்ணினது தப்பு தானே, ஆனா என் மகன் என்ன மாதிரி இல்லைன்னே, அவன் உங்க எல்லார் மேலையும் மரியாதை வச்சிருக்கானே. யார் ஓ மகனா? இன்னைக்கு என் தம்பி எங்களை விட்டு போனதுக்கு அவன் தான் முழு காரணம், இதுல மரியாதை வேற வச்சிருக்கானா சொல்லு. டேய் கதிரு, முதல்ல இவளை என் முகத்துல விழிக்க கூடாதுன்னு சொல்லுடா. தன் முகத்தை திருப்பிக் கொண்டு கத்தினார். அண்ணி, ஊர்க்காரங்க சொல்ற மாதிரி நிச்சயம் என் பையன் காரணம் இல்ல அண்ணி அண்ணன் சாவுக்கு. நீ பிளீஸ் அசோகன் ஜெயில இருக்கா, நீ விட்டு சொல்லுங்க நீ கெஞ்சுதலாய் திலகவதியின் முன் கையெடுத்து கும்பிட்டு கதறினார் மகாலட்சுமி. அதனை கேட்டு முந்தானையில் மூடிக்கொண்டு அழுதவாறு திலகவதி வீட்டுக்குள் ஓட நித்திலாவின் புறம் திரும்பி தன் அண்ணனிடம் கூறிய அதையே அவளிடமும் கதறினார். அத்தை கூறியதை கேட்டு விழிகள் கலங்க, இந்த பாசம் ஏன் என் அப்பா மேல இல்ல? உங்க மகனுக்கு ஒண்ணுனா மட்டும் இப்படி வந்து கதறீங்களே, இன்னைக்கு எங்களை விட்டுட்டு போனது என் அப்பா மட்டும் இல்ல, உங்களுக்கும் அண்ணன் தானே? கோபத்தின் உச்சத்தில் அந்த வீடே அதிரும் அளவுக்கு நித்திலா கத்த தலையில் கை வைத்துக் கொண்டு அப்படியே அமர்ந்தார் மகாலட்சுமி. ஏய் நித்திலா, என்ன இது? தாமரை அடக்க வர, விடுங்க அண்ணி, நான் பேசணும் இவங்க கிட்ட. நான் என்ன பண்ணுனேன்னு எதுக்கு இப்படி என்ன நோக்கடிக்கிறீங்க? உங்க பையனால இன்னைக்கு என்னால வெளியே கூட போக முடியாது. எல்லாரும் என்னை கேவலமா பாக்குறாங்க. என்னை பெத்த அம்மா கூட இன்னும் என்னை நம்பல. அவனால என் படிப்பு போச்சு. என்னை நம்பின ஒரே ஜீவன் என் அப்பா, அவரும் போய் சேர்ந்துட்டாரு. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கும் உங்க பையனுக்கும்? ஆக்ரோஷத்தில் கத்தியவள் தள்ளாடி கலங்கி போக எதிரே அதனை கேட்டவாறு நின்றிருந்த விஜயரூபனும் அங்கிருந்து நகர்ந்தான்.
தன் மனதில் இருக்கும் புலம்பல், வலி, துயரம் அனைத்தையும் அடக்கிக் கொண்டு இரு வாரங்களாக மௌனமாய் இருந்த நித்திலா இப்போது கோபத்தின் உச்சத்தில் வெளிக்கொட்டினாள். அவளை தடுக்காது அனைவரும் அமைதியாகவே இருந்தனர். கால்கள் தள்ளாட, விழிகள் சொருக, அப்போதும் தன் முன்னிருந்த அத்தையிடம் கதறலாய் மனதில் இருப்பதை கொட்டிக்கொண்டே மயங்கிச் சரிந்தாள். ஏ நித்திலா! பதறிக்கொண்டு தாமரை பற்ற வர முடியாமல் போய் தரையிலே விழுந்தாள். யாராவது தண்ணி கொண்டு வாங்க. ஏ நித்திலா, இங்கே பாருடி, கண்ணை திறடி, கண்ணை திற என்று தன் மடியில் சாய்ந்து கன்னங்களை தட்டி கொண்டு கூற விழிப்பதாகவே தெரியவில்லை. வேறு வழியின்றி வாசல் அருகே தன் மாமனாரின் அருகே நின்றிருந்த கணவனையும் கொழுந்தனையும் உதவிக்கு அழைத்தாள் தாமரை. அவர்கள் இருவரும் வந்து தன் தங்கையை தாங்கிக் கொண்டு உள்ளே அழைத்துச் சென்றனர். அனைவரும் உள்ளே செல்ல தன் மனைவியை காணாது வேகமாய் அங்கே வந்த ஸ்டீஃபன் பதறி போனார். நம்ம பண்ணினது எப்பவுமே உங்களுக்கு கண்ணுக்கு தப்பாதான் தெரியும் மகா. என் பையனை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், வா போகலாம் என்றவாறு ஆறுதலாய் கூறி தரையில் மடிந்து அழுது கொண்டிருந்த மகாலட்சுமியை அழைத்து கொண்டு சென்றார். படுக்கையில் படுக்க வைத்த நித்திலாவின் முகத்தில் தண்ணீரை தெளிக்க மெல்ல விழி திறந்தாள். சரி, நாங்க வெளியே இருக்கோம், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா என கூறிய தாமரை வெளியேற மற்றவர்களும் வெளியேற தனிமையை இப்போது கண்டாள் நித்திலா. நித்திலா முத்துமாணிக்கம் திலகவதியின் தம்பதியரின் உயிரான ஒரே செல்ல புதல்வி. அரசாங்க உதவியால் தன் தந்தையின் முயற்சியால் ஹாஸ்டலில் தங்கி கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரியில் நான்காம் ஆண்டு படித்து வருகிறாள். இரண்டு மாதத்திற்கு ஒருமுறை, அதுவும் முக்கியமான விசேஷம் என்றால் மட்டுமே தன் சொந்த ஊருக்கு வருகை புரிபவள். தன்னில் இயற்கை அழகு அதிகம் இருப்பதால் செயற்கை அழகை விரும்பாதவள், எளிமையானவள். தன் முன் இருப்பவரின் குணத்தை ஒரு நொடியில் அறிந்து அவருக்கு ஏற்றது போல் நடந்து கொள்பவர். சிறுவர்களின் செல்லராணி என்று பெயர் சூட்டப்பட்டவள். எப்போதும் இருக்கும் புன்னகை முகம் அசோகனின் செயலால் அது என்னவென்று என்பதையே இப்போது மறந்து இரு வாரங்களாக வீட்டை விட்டு கூட வெளியேறாது தன் படிப்பை கூட விட்டு கூட்டுக்குள்ளே முடங்கி கிடப்பவள். என்னங்க, பாப்பா தனியா இருப்பா, வீட்டுக்கு போகணும், வரீங்களா என்று தன் கணவனிடம் முன் வந்து தாமரை கேட்க, சரி வா அப்பா, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், ஏதாவது வரும்போது எடுத்துட்டு வரணுமாப்பா என்று தன் தந்தையிடம் கேட்க, இல்லடா நீ போ என்று தன் மகனை அனுப்பி வைத்தார் ராஜேந்திரன். இப்போது அந்த வீட்டில் ராஜேந்திரன், அவரின் மனைவி ஆதிலட்சுமி, அவர்களின் இரண்டாவது மகன் தனியன், நித்திலா, திலகவதி ஐவர் மட்டுமே இருந்தனர். மற்ற அனைவரும் அவரவர் வீட்டிற்கு சென்றிருந்தனர். இருள் சூழும் நேரம். சுவரில் சாய்ந்து திலகவதி கண்ணீர் வடித்து கொண்டு கை அழுது கொண்டிருக்க கையில் காஃபியுடன் அவரின் முன் வந்து அமர்ந்தார் ராஜலட்சுமி ராஜேந்திரத்தின் மனைவி ஆதிலட்சுமி.
இங்க பாரு திலகம், நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. மாணிக்க நம்மளை விட்டு போகணும்னு இருந்திருக்கு, போயிட்டாரு. இந்தா இந்த காஃபியை கொஞ்சம் குடி, அப்பதான் துக்க விசாரிக்க வரவங்களுக்கு பதில் சொல்லவாவது தைரியம் இருக்குமா. நான் இருந்து என்னக்கா பண்ண, இப்படி நானும் போய் சேர்ந்துடுறேனே. அப்படி சொல்லாத திலகம், நாங்க எதுக்கு இருக்கோம், கடைசி வரை துணையா இருக்கிறதுக்கு தான் சொந்த பந்தம். இந்தா இந்த குடி என்றவாறு திலகவதியின் கையில் கொடுத்தார். இல்லை தனியா போய் சாப்பாடு வாங்கிட்டு வா எல்லாருக்கும் என்று வெளியே சேரில் அமர்ந்திருந்த தன் மகனிடம் கூறினார். தன் கணவனை பிரிந்த துயரத்தில் தொண்டை குழியில் எதுவும் இறங்க மறுக்க அப்படியே விழி மூடி பின்னே சுவரில் சாய்ந்தார் திலகவதி. வெளியே நடந்து கொண்டிருக்கும் அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் காதில் விழ மௌனமாய் அதனை கேட்டுக்கொண்டு தந்தையின் நினைவில் அழுது கரைந்து கொண்டிருந்தாள் நித்திலா. நன்றி.